காவல் புரிய.
துணைனா என்ன துணை?
கருந்தினை செந்தனை,
கருந்தினை யாருக்கு? செந்தினை யாருக்கு?
கருந்தினை எங்களுக்கு, செந்தனை செந்தில் முருகனுக்கு.
செந்தினை யாருக்கு?
முருகனுக்கு.
செந்தினையை கொண்டு போய் முருகப்பெருமானுக்கு படைப்பதற்கு என்ன காரணம்?
அது ஏன் சௌரியம்?
ஏன் சௌரியம்னா என் கருந்தினையை கொண்டு போய் படைக்க வேண்டியதானமா?
ஏன்
கருந்தினை உங்களுக்கு, செந்தினை முருகப்பெருமானுக்கு.
முருகன்? ஆமா, அதுதான் சொல்றேனே, படைக்கிறது படைக்காம இருக்கிறது எல்லாம் ஏன் இஷ்டம்.
ஏன் ரெண்டையும் கூட முருகனுக்கு படைக்கலாமே? எப்படி? அப்ப உங்க இஷ்டப்படிதான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
அம்மா ஆட்சி தானே. என்னங்க இங்க வாமா.
ஆக முருகப்பெருமானாகப்பட்டவன் என்னுடைய குலக்கடவுள் முருகப்பெருமான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இஷ்ட தெய்வங்களாகப்பட்டது இருக்கும் இல்லையா?
உண்டு
ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கு, இஷ்ட தெய்வம் இருக்கு. என்னதான் இஷ்ட தெய்வங்கள் இருந்தாலும் குலதெய்வ வழிபாடாகப்பட்டது கண்டிப்பாக இருக்கணும். வருடத்துல ஒரு முறையாவது குலதெய்வத்துடைய கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அந்த மாதிரி என்னுடைய குலக்கடவுள் யார் அப்படின்னா முருகப்பெருமான். அவருக்காக படைக்கிறோம். இப்ப கோயில்ல எல்லாம் பாருங்களேன், ஒரு விசேஷம் அப்படின்னா, ஒரு திருவிழா அப்படின்னா ஆடு ஆடுகளை வெட்டுவாங்க, அதே மாதிரி பொங்கல் வைப்பாங்க.
ம்
இதையெல்லாம் வந்து சாமி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தா கிடையாது.
ம்
நம்மளுடைய மன திருப்திக்காக படைக்கக்கூடிய ஒன்று. அது படைக்கிறது படைக்காம இருக்கிறது அவர்களுடைய விருப்பத்தை பொறுத்தது தானே. இதுல எந்த திணையை நான் முருகனுக்கு படைச்சா உங்களுக்கு என்ன?
அப்ப நீங்க சிந்தனையாகப்பட்டதை முருகப்பெருமானுக்கு வந்து ஏன் சௌரியத்துக்கு தான் முருகப்பெருமானுக்கு படைக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா,
அப்ப நான் கேட்டதுக்கு இதுதான் சரியான விளக்கமா? இப்ப ஏன் சௌரியத்துக்கு நான் செய்வேன், ஏன் சௌரியத்துக்கு தான் நான் படைப்பேன் அப்படின்னா உண்மையான விளக்கமே இதுதானா?
அறுபத்தி நான்கு கலைகளும் பதினெட்டு புராணங்களும் இருபத்தெட்டு ஆகமங்களும் முப்பத்தி ரெண்டு திரவங்களும் தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களை கொற்றவங்க. தங்களுக்கு தெரியாது ஒன்றுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக நாங்க வந்திருக்கிறேன்ற விவரம் தெரியும், எங்க அம்மா அப்பா பேர் என்னன்றது தெரியும், என்னுடைய என்னை பற்றிய அனைத்து விவரங்களும் உங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சிருக்கும் பொழுது முருகப்பெருமானுக்காக சிந்தனை எதுக்கு படைக்கிறேன் அப்படின்ற விவரம் மட்டும் தெரியாமையா இருக்க போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அப்புறம் ஏன் என்கிட்ட கேக்குறீங்க?
ஏமா தெரிந்தும் தெரியாததை போல் புரிந்தும் புரியாததை போல் விவரம் விவரமா கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இப்ப விவரம் கேக்குறீங்க.
ஆமா பாவ சின்ன பிள்ளை, அதாவது காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன பிள்ளையாக இருந்தாலும் உனக்கு நாலு விவரங்கள் தெரிஞ்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத சோதிச்சு பார்க்கத்தான் நான் வந்திருக்கேன்.
படிப்பறிவு கிடையாது, ஏன்னா காட்டிலே தெரிகிறவங்க நாங்க இல்லையா?
சரி சரி.
ஆக அப்பேற்பட்ட ஒரு வேடுவர் கூட்டம். ஆக எங்களுக்கு படிப்பறிவுன்றது சுத்தமாக கிடையாது.
ஏமா
ஆனா படிப்பறிவை காட்டிலும் படிக்காத மேதைகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஆக அப்பேற்பட்ட முறையில என்னுடைய தந்தையாராகப்பட்டவர் சில விஷயங்களை எனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாரு. அந்த முறையில பெரியவர் நீங்க, உங்களை பார்க்கணும் அப்படின்னா பல புண்ணியம் பண்ணியிருந்தா தான் பார்க்க முடியும். ஆக அப்பேற்பட்ட நீங்க என்னைய வந்து சந்திச்சிருக்கிறீங்க. யாரு கண்ணுக்குமே புலப்படாத நாரதராகப்பட்டவர் வள்ளியை வந்து சந்திச்சு எனக்காக காத்திருந்து பிறகு என்ன சந்திக்கிறீங்க அப்படின்னா அப்பவே தெரிஞ்சிருக்கணும் என்னுடைய சிறப்பு என்னன்னு உங்களுக்கு.
ம்
ஆக அப்பேற்பட்ட முறையில சும்மா நாராயணா நாராயணான்னு போயிட்டா சிறப்பு கிடையாது. இங்க வந்து வள்ளி சொல்லக்கூடிய என்னைய சந்திச்சாதான் உங்களுக்கே சிறப்பு. நான் வச்ச ஆள் தான் நீங்க.
ம்
ஆக என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ பேசுங்க, இல்ல விவரம் கேட்கணுமா அப்படின்னாலும் கேளுங்க, எதற்கும் தயாராக வந்திருக்கிறேன். அதற்கு முன்பாக செந்தனையாகப்பட்டதை முருகப்பெருமானுக்காக எதுக்கு படைக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயம். முருகப்பெருமானாகப்பட்டவர் எப்படி தோற்றுவிக்கப்பட்டார் அப்படின்றது உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். ஆக சூரபதுமனை அழிப்பதற்காக சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து அக்னியின் வடிவாக தீப்பொறியாக தோற்றுவிக்கப்பட்டவர் முருகப்பெருமான். அக்னியிலிருந்து தோன்றியவர். ஆக அவருடைய உடலாகப்பட்டதையும் மனதாகப்பட்டதையும் குளிர்வூட்டக்கூடிய விதமாக சிந்தனையாகப்பட்டதை படைக்கிறோம். எதற்காக சிந்தனையை படைக்கிறோம்? சிந்தனை என்று சொல்லக்கூடியது குளிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு உணவுப் பொருள். ஆக அதை படைப்பதன் மூலமாக முருகப்பெருமானுடைய உடலாகப்பட்டதும் மனதாகப்பட்டதும் குளிர்வடையும் அப்படின்றது எங்களுடைய ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் காரணமாக சிந்தனையை படைக்கிறோம். விரிவா சொல்லியிருக்கேன், விளக்கமா சொல்லியிருக்கேன். போதுமா? இன்னும் விளக்கம் வேணுமா?
அருமையான விளக்கம். ஏன்னா ஆரம்பத்துல ஒரு விஷயம் சொன்னீங்க, அதாவது ஏன் சௌரியம் தான். அதே போல ஒரு கோவில்ல கிடா வெட்டுறாங்க, சேவல் இருக்கிறாங்க, பொங்கல் வைக்கிறாங்க, அதை எல்லாமே இந்த சாமி கேட்டா நம்ம கொடுக்குறோம், அவங்க அவங்க மன திருப்திக்காக நம்ம செய்யறோம் அப்படின்னு சொன்னீங்க. ஏத்துக்கிறேன். ஆனா ஏன் அதே தான் நம்ம சாப்பிட்டுட்டு தெய்வத்துக்கு வைக்கிறோமா அல்லது தெய்வத்துக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிடுறோமா?
அது எப்படி சாப்பிட்டுட்டு போய் தெய்வத்துக்கு வைப்பாங்க? தெய்வத்துக்கு படைச்சிட்டு அதற்கப்புறமாகத்தான் நம்ம சாப்பிடுவோம்.
ஏன் அப்படி?
ஏன் அப்படின்னா எச்சில் படக்கூடாது அப்படின்றதுக்காக.
ஏன் எச்சில் பட்டதை தெய்வம் ஏத்துக்கிறவே இல்லையா?
அப்படி கிடையாது. அப்படி பார்த்தா சாமி என்ன செருப்பு போட்டு என்னை பார்க்க வராதுன்னு சொல்லிச்சு, நம்ம எதுக்கு செருப்பை கழட்டி வச்சுட்டு உள்ள போய் கும்பிடுறோம்?
ம்
இப்ப உங்களை கூட சுத்தி வளம் வந்து வணங்கினேனே, அப்ப செருப்பு காலோட வணங்க தெரியாதா? எதுக்காக செருப்பை கழட்டி வச்சுட்டு வளம் வந்து? சும்மா நம்மளுடைய நம்பிக்கை தான் சுவாமி.
இருமா, நீங்க தான் சொன்னீங்க எச்சில் பொருளை வந்து சாமி ஏத்துக்கிறாரு அப்படின்னு.
ம் ம்
அப்ப எச்சில்
ஏத்துக்கிறோம் ஏத்துக்கிறாதுன்றது அப்பாற்பட்ட விஷயம்.
சரி.
நம்ம மன திருப்தி நம்மளாக சில விதிமுறைகளை ஏற்படுத்தி கொண்டோம். முன்னோர்களாகப்பட்டவங்க சில விதிமுறைகளை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அதன்படி இன்றளவுக்கு நம்ம கடமைப்பட்டு அந்த கடைபிடிச்சுக்கிட்டே வர்றோம், அவ்வளவுதான்.
ம்
சரியா? அது எச்சில் பண்ண அதை ஏத்துக்கிட மாட்டாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது.
இப்ப சாதாரணமான ஒரு கிராமத்தை எடுத்துக்கோங்க.
ம்
ஒரு கிராமத்துல ஒரு மாரியம்மன் கோவில் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்
அந்த கோவில்ல ஒரு விநாயக பெருமானுடைய சிலை இருந்துச்சு அப்படின்னா முதல் பூஜை யாருக்கு நடக்கும்? விநாயக பெருமானுக்கு நடக்குமா அல்லது அங்க இருக்கக்கூடிய மாரியம்மனுக்கு நடக்குமா?
இந்த விநாயகர் பெருமானுக்கு தான் முழுமுதற் கடவுள் இல்லையா?
முழு முதற் கடவுள், அதனால விநாயக பெருமானுக்கு தான்
முதல் அபிஷேகமாகப்பட்டது நடக்கும் ம் ஆமா, அதான் உண்மை.
அப்படின்னு நீங்க தான் சொல்றீங்க. அதான உண்மை. இப்ப மதுரை என்று சொல்லக்கூடிய நகரத்துல மீனாட்சி அம்மன் ஆலயத்திலே விநாயகர் சிலை மட்டும் நூத்தி எட்டு சிலை உண்டு.
ம்
எங்க மீனாட்சி அம்மன் கோவில்ல பிள்ளையார் சிலை மட்டும் நூத்தி எட்டு சிலைகள் உண்டு. ஆனால் அங்க அத்தனை சிலைகள் இருந்தும் முதல் பூஜை அங்க விநாயகர் பெருமானுக்கு நடக்காது. யாருக்கு நடக்கும் அப்படின்னா அன்னை மீனாட்சிக்கு தான் நடக்கும்.
மீனாட்சி அன்னை மீனாட்சியாகப்பட்டவளுக்கு தான் முதல் அபிஷேகமாகப்பட்டது.
அது
சொக்கநாதருக்கு கூட அப்புறம் தான்.
இல்ல பிறகு எல்லாருக்குமே அப்புறம் தான். அதாவது முழு முதல் கடவுள் விநாயகர் பெருமான், அவருக்கே அப்பாற்பட்டது, அவருக்கே பிறகுதான் அப்படின்னும் பொழுது அப்ப சிவபெருமான் என்ன அதுக்கு பின்னாடி தான் வைப்பாங்க அப்படின்றதுனால ஏன் அப்படி வைக்கிறாங்க?
இந்த மீனாட்சி அம்மன் கோயில்ல எத்தனையோ விநாயகர் இருக்காங்கன்னு சொன்னீங்க. முக்கியமா சொல்லணும்னா அந்த குளத்தருகே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விநாயகராகப்பட்டவர் இருப்பார், வெள்ளை பிள்ளையாருன்னு சொல்லுவாங்க. அவர் என்ன செய்வாங்கன்னா சுத்தி சுத்தி வரும் பொழுது இந்த விபூதி எடுத்து விநாயகர் மேல அங்கனக்குள்ளேயே கிடக்கிற விபூதி எடுத்து அதன் மேல போட்டுட்டு போட்டுட்டு போவாங்க. அது எதற்காக செய்யறாங்க அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. ஏன் அப்படின்னா பெருமாள் கோயிலுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு வரணும், ஏதாவது ஒரு சின்ன விஷயமாகப்பட்டது, ஒரு துளசியாகப்பட்டதை முதற்கொண்டு கையில வாங்கிட்டு வரணும். ஆனா சிவபெருமானுடைய கோயிலுக்கு போனோம் அப்படின்னோம்னா எதையுமே எடுத்துட்டு வரக்கூடாது. ஆனா அந்த ஆலயத்தை விட்டு எழுந்திருக்கும் பொழுது கையை தட்டி விட்டு தான் எழுந்திருக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த சண்டிகேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வமாகப்பட்டது இருக்கும். இன்னும் பாருங்களேன், சில பேர் சண்டிகேஸ்வரர் முன்னாடி போய் நின்றுக்கிட்டு கை தட்டி கும்பிடுவாங்க. அப்படி செய்யக்கூடாது. ஏன்னா சிவ தியானத்தில் இருக்கக்கூடியவர் சண்டிகேஸ்வரர். அவரை போய் கை தட்டுறது, இந்த நூல் எடுத்து போடுவாங்க சில பேர். அந்த மாதிரிலாம் காரியங்கள் செய்யக்கூடாது. எதற்காக கையை தடவி தடவிட்டு வேணா வரலாம். எதற்காக அப்படின்னா சிவனுடைய சொத்து, சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு இருக்காங்க. ஆக இந்த கோவிலிலிருந்து சிவனுக்குரிய எதையுமே நான் எடுத்துட்டு போகல அப்படின்னு கையை தடவி விட்டுட்டு தான் வரணும். ஆக இப்பேற்பட்ட சில வழிமுறைகள்லாம் கோயில்கள்ல நிறைய இருக்கு. ஆனா இந்த பிள்ளையாராகப்பட்டவருக்கு விபூதி எடுத்து போடுறாங்க. இந்த மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கும் நம்ம திருப்புவனத்திற்கும் மதுரைக்கு அருகே இருக்கக்கூடிய திருப்புவனத்திற்குமே ஒரு பெரிய சம்பந்தம் இருக்கு. ஒரு பெண்ணாகப்பட்டவள், அதாவது அரண்மனையில நாட்டியம் ஆடக்கூடிய ஒரு பெண்ணாகப்பட்டவள். அந்த பெண்ணுடைய பெயர் என்ன அப்படின்னா பொன்னனையாள் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண். அந்த பெண்ணாகப்பட்டவளுக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா சிவபெருமானுக்கு தங்கத்தால லிங்கம் செய்யணும், எப்படி பொன்னாலான லிங்கம் செய்யணும் அப்படின்றது ரொம்ப நாள் ஒரு ஆசை. எவ்வளவோ நடனமாடி பணம் சம்பாதிச்சாலும் அந்த தங்கத்தாலான லிங்கமாகப்பட்டதை செய்ய முடியல. இந்த அம்மாவுக்கு ரொம்ப பெரிய வருத்தம். அதே சமயத்துல அவங்க என்ன செய்வாங்களா, வீட்டுக்கு வரக்கூடிய சிவனடியார்களுக்கு பூரா அமுது படைப்பாங்க, அதாவது விருந்து உபசரிப்பாங்க. இன்னைக்கெல்லாம் நம்ம வீட்டுல திண்ணை வச்சு கூட கட்ட மாட்டோம், எவனும் வந்து உட்காந்துருவான். ஆனா அந்த காலத்துல அப்படி கிடையாது. சும்மா போனா கூட அவர்களை கூப்பிட்டு அவருடைய பசிக்கு உணவாகப்பட்டதை கொடுக்கக்கூடிய காலம் அந்த காலம். ஆக அப்பேற்பட்ட முறையில் அந்த பொன்னனையாளாகப்பட்டவங்க ஒரு சமயத்துல சிவனடியாராக சிவபுரனாகப்பட்டவர் சிவனடியார் வடிவத்துல வர்றார். பக்தர்களை சோதிப்பது தானே இறைவனுடைய வேலையே. அப்படி வரும் பொழுது இந்த பெண்ணாகப்பட்டவன் என்ன செய்யற அப்படின்னா உணவு பரிமாறிக்கிட்டே முகமாகப்பட்டது சோகமாக வச்சிருக்கிறார். அப்ப இந்த சிவனடியாராகப்பட்டவர் கேட்கிறார், என்னம்மா உன்னுடைய மனதுல ஏதோ ஒரு குறை இருக்குன்னு தெரியுது, ஆக அந்த குறைக்கு என்ன காரணம், அந்த கலக்கத்திற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது அப்பதான் அந்த பொன்னனையாள் தன்னுடைய சோகத்தை சொன்னாலாம். அந்த சிவபெருமானுக்கு சொக்கநாதருக்கு எப்படியாவது தங்கத்தால் ஆன ஒரு லிங்கத்தை செய்யணும்னு ஆசைப்படுறேன், அது நடக்க மாட்டேங்குது சுவாமி அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டிருக்கா. அப்பதான் அந்த சிவனடியார் சொன்னாரா, வீட்டுல இருக்கக்கூடிய பித்தளை பாத்திரங்கள் அனைத்தையும் எடுத்துட்டு வா. அதை எடுத்துட்டு வந்து அதை நெருப்பில் இட்ட அப்படின்னா அது பூராமே தங்கமாக மாறிடும், அதை வைத்து நீ லிங்கமாகப்பட்டதை செஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்ப அந்த பெண் கேட்கிறா, இவனுக்கு ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம்? பித்தளை பாத்திரம் போய் எப்படி பொண்ணா மாறும்? இவர் வாட்டுக்கு சொல்லிட்டு போயிட்டாருன்னா இந்த ஆளை எங்கிட்டு போய் நம்ம தேடுறது? அவரை சிவனடியார் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணாகப்பட்டவன் மறுபடியும் ஒரு சந்தேகத்திற்காக கேட்கிற, சுவாமி நான் உங்களை எங்க வந்து சந்திக்கலாம் அடுத்து அப்படின்னு கேட்கும் பொழுது அப்பதான் அந்த சிவனடியாராகப்பட்டவர் சொல்றார், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இருக்கக்கூடிய தெப்பக்குளத்தின் அருகே நான் அமர்ந்திருப்பேன், ஆக அங்க வந்து நீ என்னைய சந்தி அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். ஆக அந்த பாத்திரங்கள் அனைத்து பித்தளை பாத்திரங்கள் அனைத்து என்னவாக மாறிடுச்சு அப்படின்னா பொன்னாக மாறிடுச்சு அவர் சொன்ன மாதிரியே. ஆக அந்த தங்கத்தாலான பொன்னாலான லிங்கமாகப்பட்டதை வடிவமைச்சாங்க. அந்த லிங்கத்தினுடைய அழகு மயங்கி இந்த பொன்னடையாகப்பட்டவர் தன்னையும் மறந்து சிவபெருமானை குழந்தையாக பாவித்து கன்னத்தில் கிள்ளியதற்கான நகைக்குறியாகப்பட்டது முதற்கொண்டு இன்னும் திருப்புவனத்தில் இருக்கக்கூடிய லிங்கத்துல இருக்கு. எப்படி கன்னத்தில் கிள்ளிய ஒரு நகைக்குறியாகப்பட்டது முதற்கொண்டு திருப்புவனம் கோயிலில் இருக்கக்கூடிய லிங்கத்துல இன்னும் இருக்கு. ஆக இப்பேற்பட்ட கோயில்கள் இருக்கக்கூடிய பெருமைகள்லாம் நிறைய இருக்கு சுவாமி. இருந்தால் நான் என்ன கேட்க வர்றேன் அப்படின்னா, இடத்துக்கு வரணும்ல, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்க பேசலாம், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் பேசுவேன். பேசணும்னா நிறைய விஷயம் பேசிக்கிட்டே இருக்கலாம். இருந்தாலும் எத்தனையோ கோயில்கள் இருக்கு. ஆனா இந்த பெருமாளாகப்பட்டவர் எடுத்த அவதாரங்கள் எத்தனை அப்படின்னா தசாவதாரம் என்று சொல்லக்கூடியது. எத்தனை அவதாரங்கள் இருக்கு, ஆனா குறிப்பிட்டு சொல்லக்கூடிய தசாவதாரம். இந்த தசாவதாரத்துல எத்தனையோ கோயில்கள், எத்தனையோ சிறப்பு வாய்ந்த ஸ்தலங்களாகப்பட்டது இருக்கு, எத்தனையோ பெயர்கள் இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது கல்வி அறிவில முதல் மாவட்டம் என்று சொல்லக்கூடியது மாநிலத்தை எதை சொல்லலாம்? மாவட்டம்னா தமிழ்நாட்டுல கன்னியாகுமரியை சொல்லுவோம். க கல்வி அறிவுல முதல் மாவட்டம் எது அப்படின்னா தமிழ்நாட்டுல கன்னியாகுமரி. ஆக கல்வி அறிவுல முதல் மாநிலம் எது சொல்லுங்க?
சொல்லுங்க சொல்லுங்க.
நம்ம நாட்டுக்கு பக்கத்துல இருக்க, நம்ம மாநிலத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கேரள மாநிலமாகப்பட்டது. ஆக கல்வி அறிவுல முதல் மாநிலம். ஆக அப்பேற்பட்ட கேரளால பாத்தீங்க அப்படின்னா குருவாயூர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்தலமாகப்பட்டது இருக்கு. இந்த குருவாயூர்ல வீற்றிருக்கக்கூடியது யார் அப்படின்னா மகாவிஷ்ணு ஆகப்பட்டவர் வீற்றிருக்கிறார். என்ன பெயர்ல? உங்களை தான் கேட்கிறேன்.
மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் எங்க விட்டிருக்காரு?
குருவாயூர் என்று குருவாயூர் என்று சொல்லக்கூடிய ஸ்தலத்துல என்ன பெயர்ல வீற்றிருக்கிறார்?
குருவாயூர்ல. என்ன பெயரோடு அப்படின்னா உன்னி கிருஷ்ணன் அப்படிங்கிற பெயர். உன்னி கிருஷ்ணன் அப்படிங்கிறது தமிழ் மொழியே கிடையாது, மலையாளம்.
ம் சரி,
உன்னிகிருஷ்ணன் என்பது மலையாள மொழி. ஆனால் அதற்கு தமிழ்ல என்ன அப்படின்னா சின்ன கண்ணன் என்பது பொருள்.
நல்ல விஷயம். ஏன்னா நம்ம பக்கத்துலேயே இருக்கிற கோயில்களையெல்லாம் கேட்டால் சொல்லிவிடுவீங்க. திருவாடானை, காளையார் கோயில், இந்த மாதிரி மதுரை, இந்த மாதிரி ப பக்கத்தில் உள்ள கோயிலெல்லாம் கேட்டால் நீங்கள் சொல்லிவிடுவீங்க, எனக்கு தெரியும். அதனாலதான் கொஞ்சம் பக்கத்து மாநிலத்துக்கு போவோம். என்ன, ஆக இந்த குருவாயூர் என்று சொல்லக்கூடிய ஸ்தலத்திற்கு குருவாயூர் என்று சொல்லக்கூடிய பெயர் எதற்கு வந்தது? நான் வேற எதுவுமே கேட்கல. குருவாயூர்னு எதுக்கு பேர் வந்துச்சு அதை மட்டும் சொல்லுங்க.
நல்லா தனமா போய்கிட்டு இருந்துச்சு.
நீங்க கேட்குறீங்க அது என்ன இது என்ன செந்தனை எதுக்கு முருகனுக்கு படைக்கிற, இதெல்லாம் தேவையா உங்களுக்கு? ஆ?
ஏன்னா மதுரையை தொட்டது நானு, அதை நீங்க முடிஞ்சிட்டீங்க. ஏன்னா மதுரையில உள்ள சிறப்புகளை பத்தி பேசணும் அப்படின்னா நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம்.
ஐயோ சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா?
என்னம்மா?
அந்த சித்தராகப்பட்டவர் தான் அங்கு வெள்ள, அதாவது விநாயகர் பெருமானுடைய அவதாரமாக வச்சிருக்கிறார். அதனாலதான் அவருக்கு அபிஷேகம் செய்யும் நோக்கோடு அந்த பெண்ணாகப்பட்டவர் விபூதியை போட்டு முதல்ல அபிஷேகம் செஞ்சா. அதை அப்படியே பார்த்தவங்க என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா கடைபிடிச்சிட்டாங்க.
ம்,
இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா கோவிலில் நம்ம நிறைய பேர் போய்கிட்டு இருப்போம். போய்கிட்டு இருக்கும் பொழுது ஏதாவது யாராவது ஒரு தடவை இந்த சிவத்தை தொட்டு கும்பிட்டாங்கன்னா நம்மளும் போய் கும்பிடுவோம், ஒருவேளை அது முறையா இருக்கும் போல அப்படின்னு. அந்த மாதிரி அந்த பெண்ணாகப்பட்டவள் ஆசையோடு விபூதி அள்ளி தலையில போட்டா. அதை பார்த்த மற்ற பேருமே என்ன செஞ்சாங்க அப்படின்னா விபூதி அள்ளி போட்டு அதுவே இன்னைக்கு நடைமுறையாகிருச்சு. இதுதான் கதை. மறந்துட்டேன் அந்த விஷயத்த சொல்ல. நீங்க இப்ப இந்த விஷயத்த சொல்லுங்க.
அதற்காகத்தான் நினைவு ஊட்டியது. அருமையான பேச்சு. ஏன்னா ஒரு வருஷத்துல எத்தனை நாள் அப்படின்னா முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள்.
சரி,
இந்த முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள்ல இருநூத்தி நாற்பத்தி ஏழு நாள் விழா கோலம் காணக்கூடியது எது அப்படின்னா அது மதுரை மாநகரம் ஒண்ணு மட்டும்தான். மற்ற எந்த எதை வேணாலும் எடுத்துக்கோங்க, வருஷத்துல ஒரு பத்து நாள் வேணா விசேஷம் இருக்கும், ஒரு முப்பது நாள் வேணா விசேஷம் இருக்கும். ஆனால் இருநூத்தி நாற்பத்தி ஏழு நாள் விழா கோலம் காணக்கூடியது மதுரை மட்டும்தான். அப்படிப்பட்ட மதுரையை பத்தி பேசணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் பேசலாம். ஆனால் அதை விட்டு விட்டு எங்கேயோ கொண்டு போய் ஒரு இடத்தை போய் தொட்டு வந்திருக்கீங்க.
மதுரையை பத்தி பேசுறதுக்கு தான் உங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபா சம்பளமா? புதுசா வந்திருக்கிறீங்க, நல்லா பேசுவீங்கன்னு சொன்னாங்க. அதுவும் நம்ம ஊரை பொறுத்தவரையும் நல்லா பேசணும். ஏன்னா பாட்டுகளையும் சரி பேச்சுகளையும் சரி ரசிக்கக்கூடிய ஒரு ஊர். அப்பேற்பட்ட முறையில விஷயங்களை பேசணும். சும்மா எனக்கு தெரிஞ்சதை பேசணும்னு ஒரு வாரம் பேசலாம், நீங்க பேசுவீங்க, அது தேவை கிடையாது. மதுரையை பத்தி எல்லாத்துக்குமே தெரியும், நிறைய பெருமைகள்லாம் இருக்கு.
சரி,
நான் இப்ப என்ன கேட்கறேன்னா பக்கத்து மாநிலத்துக்கு தான் போயிருக்கிறேன், இதுக்கு பதில் சொல்லுங்க, இல்லைன்னா பக்கத்து நாட்டுக்கே போயிருவேன்.
ம், அதாவது குருவாயூருக்கு ஏன் குருவாயூர்னு பேர் வந்துச்சு? இதை எப்படி தெரிஞ்சுக்கிட்டு கேட்கறீங்களா இல்ல தெரிஞ்சுக்கலாம்னு கேக்குறீங்களா?
தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியலைன்னா ஒன்றும் பிரச்சனை.
சரி,
நான் மற்றவங்க மாதிரி கட்டாயப்படுத்த மாட்டேன், அசிங்கப்படுத்த மாட்டேன், காட்டி கொடுக்க மாட்டேன்.
ஆத்தாடி.
தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி,
சின்ன பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட மன்னிப்பு கேட்டு உள்ள வாங்க.
பதில சொல்லுங்க.
என்ன சொன்னீங்க?
பனி நேரத்துல பேச முடியல சுவாமி, பதில சொல்லுங்க சுவாமி.
பதில சொல்லிட்டு பிறகு பேசுறேன். அதாவது குருவாயூருக்கு ஏன் குருவாயூர்னு பேரு வந்துச்சு அப்படின்னா, என்ன பெயரோட பெருமாளாகப்பட்டவர் இருக்காரு அப்படின்னு கேட்டீங்க, அதற்கு சொல்லிட்டேன். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, அதாவது என்னுடைய பாட்டன் பெருமாளாகப்பட்டவர் ஒரு நேரத்துல ஒரு சமயத்துல அவருடைய பக்தர் அவருடைய வாக்குக்கு இணங்கி தன்னுடைய கையாலேயே செய்த விக்கிரகம் என்று சொல்லக்கூடியது. விக்கிரகம்னா என்ன? கையினால் செய்யப்பட்ட சிலை என்பது பொருள். அப்ப தன்னுடைய கையால செய்த சிலைய அவருடைய பக்தர்கிட்ட கொடுக்கிறாரு. அப்படி கொடுக்கின்ற பொழுது என்ன சொல்லிட்டு கொடுக்கிறாரு அப்படின்னா, எப்பா ஒரு நேரத்துல, அதாவது ஒரு காலத்துல இந்த துவாரகை என்று சொல்லக்கூடிய நகரமா நரகமாகப்பட்டது. அந்த நகரம் வந்து பெரிய மழை வெள்ளத்தால அந்த நகரமே மூழ்கிறோம், கடல் தண்ணியில எல்லாமே மூழ்கிறோம். ஆனால் நான் உன் கையில கொடுத்தேன் பாருங்க சிலை, அந்த சிலை மட்டும் அந்த கடல் தண்ணியில மிதக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறாரு. அப்படி சொல்லி கொடுத்து பல வருடங்கள் ஆயிடுச்சு. அதே போல ஒரு காலத்துல வாயு பகவானாகப்பட்டவர் காற்று புயலாக வீசுகிறாரு. அப்படி வீசுகின்ற பொழுது அந்த சிலையாகப்பட்டது மிதக்குது. அதை யாரு எடுக்கிறா, அந்த சிலையை யாரு எடுக்கிறா அப்படின்னா பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான். அந்த சிலையை எடுத்தவர் பேரு பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான். அந்த சிலையை எடுக்கிறாரு. அந்த சிலையை எடுத்து அவர் மனசுல ஒரு இடம் தோணுச்சு, அந்த இடத்துல வச்சு அதை பிரதிஷ்டை பண்ணி அதை வழிபடுறாரு. அதை வழிபட்டு இருக்காரு. அதே போல எல்லோருமே அனைவருமே போய் வணங்குறாங்க. குருவாயூருக்கு குருவாயூர் அப்படின்னு ஏன் பெயர் வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு தான் நீங்க கேட்டது. அதாவது மழை வந்ததுனாலதான் அந்த சிலை மிதந்துச்சு. அப்ப மழை வர காரணம் யாரு? காற்று. வாயு பகவான் தான் காரணம். வாயு பகவான் காற்றை புயலாக வீசிய காரணத்தினாலதான் மழை வந்தது. அப்ப முதல் காரணம் யாரு? வாயு. இரண்டாவது காரணம் யாரு? பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான். அந்த சிலையை எடுத்து வச்சு வழிபட்டது குரு பகவான். அப்ப குரு வாயு அன்னவர்களுடைய அன்னவர்களால இந்த தலம் உருவானதாலதான் அதற்கு பெயர் குருவாயூர் அப்படின்னு பெயர் வர காரணம். அதே போல அதற்கு இன்னொரு சிறப்புகள் உண்டு. அப்படியெல்லாம் குருவாயூர் அப்படின்னு பெயர் வந்துருச்சு. அதற்கு பின்னால மாவேடன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசன், அந்த அரசனாகப்பட்டவன் அப்படி காட்டு வழியில வந்துகிட்டு இருக்கான். அப்படி வந்துகிட்டு இருக்கின்ற பொழுது அப்ப அந்த அந்த இடத்துக்கு வந்துட்டேன். எங்க? குருவாயூருக்கு வந்துட்டேன். அப்ப அந்த உன்னி கிருஷ்ணன், என்னுடைய பாட்டன் பெருமாள் அங்க இருக்கக்கூடியவர் உன்னி கிருஷ்ணன். அப்ப அன்னவரை நான் நேர்ல பார்க்கணும் அப்படின்னு யார் ஆசைப்படுறா? அந்த மாவேடன் என்று சொல்லக்கூடிய அரசன் ஆசைப்படுறேன். அப்படி ஆசைப்பட்டு யாருக்கிட்ட கேட்கிறேன் அப்படின்னா, தினமும் உன்னிகிருஷ்ணன் கிட்ட நேரடியாக பேசக்கூடியது யாரு அப்படின்னா வில்வமங்கலம் என்று சொல்லக்கூடிய ஒரு சாமியார். அப்ப அந்த சாமியார் கிட்ட போய் இந்த அரசன் சொல்றான், ஐயா உன்னிகிருஷ்ணனை நான் நேர்ல பார்க்கணும், அவர்கிட்ட பேசணும், அதுக்கு நீங்க தான் என்னன்னு கேட்டு சொல்லணும் அப்படின்னு அந்த வில்வமங்கலம் என்று சொல்லக்கூடிய சாமியார் கிட்ட கேட்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு, சரிப்பா இன்று இரவு பொறு, இன்று இரவு நான் அவர்கிட்ட கேட்டு வேணா உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்ல. அதே போல அன்று இரவு வில்வமங்கலம் என்று சொல்லக்கூடிய சாமியாராகப்பட்டவர் உன்னிகிருஷ்ணன் அவர்கிட்ட நேரடியா கேட்கிறாரு. அப்ப அதே போல என்னுடைய பாட்டன் பெருமாளும் ஒத்துக்கிட்டாரு. சரிப்பா பார்க்க தானே ஆசைப்படுறான், என்னுடைய பக்தன் தானே, சரி வந்து பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்துட்டாரு. அது எப்படி அப்படின்னா, காலையில அந்த மரத்தடியில சிறு பிள்ளையாக நான் விளையாண்டுகிட்டு இருப்பேன், அந்த இடத்துல வந்து என்னை பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே போல அதிகாலையில ஒரு மரத்தடியில சின்ன குழந்தையாக விளையாண்டுகிட்டு இருக்காரு உன்னிகிருஷ்ணன். அப்ப இந்த வில் அப்ப இந்த மாவேடன் என்று சொல்லக்கூடிய அரசனாகப்பட்டவன் அந்த இடத்துல போறேன். உன்னிகிருஷ்ணன் என்னுடைய பாட்டன் பெருமாளை பார்க்கிறேன். அப்படி பார்த்த உடனே அந்த பரவசத்துல என்ன பண்ணிட்டான், அந்த சிறு குழந்தையை தூக்கி எடுத்து அப்படி கொஞ்சம் ஆரம்பிச்சுட்டேன். அப்பதான் உன்னிகிருஷ்ணன் என்ன சொன்னாரா, எப்பா என்னைய பார்க்கிறதுக்கு மட்டும்தான் வில்வமங்கலம் சுவாமியார் அனுமதி கேட்டாரு, நான் அதுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்தேன், ஆனால் நான் கொடுத்ததையும் மீறி நீ என்னைய தூக்கி கொஞ்சுற, அதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லி அவர் அன்னவரை தவறாக பேசிவிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. உன்னிகிருஷ்ணன் போயிட்டாரு. அப்படி போன பிறகு அவரு கையில வச்சிருந்த ஒரு மயில் இறகு, மயில் இறகாகப்பட்டது அந்த இடத்துல கீழே விழுந்துருது. அப்ப அந்த மயில் இறகை யார் எடுக்கிறா அப்படின்னா அந்த அரசன் எடுத்துறான். அரசன் எடுத்து அந்த மயில் இறகை வச்சு அன்னவருடைய புகழ் பாடும்படி ஒரு கீதம் எழுதுறான். அதற்கு ஒரு நாடகமாக எழுதி அதற்கு என்ன பெயர் வச்சேன் அப்படின்னா கிருஷ்ண கீதி என்ற ஒரு நாடகத்தை எழுதி அதை குருவாயூரிலேயே அரங்கேற்றம் பண்ணி இன்னைக்கு அது நடந்துகிட்டு தான் இருக்கு. எங்க குருவாயூர்ல எப்ப நடக்கும் அப்படின்னா ஐப்பசி மாதம் கடைசி நாள் நடக்கும். ஐப்பசி மாதம் கடைசி நாள் நடப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த நாடகத்தை அன்றைக்கே முதன் முதலாக அரங்கேற்றம் செய்தது என்னைக்கு அப்படின்னா அதுதான் ஐப்பசி கடைசி நாள். அதே நாள்ல இன்னைக்கும் அதே குருவாயூர்ல நடந்துகிட்டு தான் இருக்கு. நீங்க கேட்டதுக்கும் கேட்காததுக்கும் விளக்கத்தை சொல்லிருங்க. சொன்னது உண்மை அப்படின்னா ஏத்துக்கங்க, தவறு அப்படின்னா மறுத்து பேசுங்க.
காலையில தான் முடியும். போடா, நாளைக்கு ஸ்கூல் இருக்கா உனக்கு?
உனக்கு என்ன நேரமா முடிக்கணும்? ஏப்பா
கேட்ட கேள்விக்கு விளக்கம். குருவாயூர், குருவாயூருக்கு என்ன காரணம்னு கேட்டேன். குருவாயூர் அது காரணத்தினால குருவாயூர்.
ம்
எப்படி இப்படி சமாளிக்கிறீங்க?
தெரியலைன்னா தெரியலைன்னு சொல்லிடலாம். எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும் இந்த தெரியாதுன்னு சொல்றவங்கள. ஏன் அப்படின்னா தெரியாதுன்னு மனப்பூர்வமா சொல்லும் பொழுது அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறவங்க ஆசைப்படுறாங்கன்னு அர்த்தம்.
சரி.
ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அதுதான் இதுதான் அப்படின்னு காரணத்தை புகுத்தி ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஒரு கதையை தயாரிச்சு எவ்வளவு சூட்சமமாக மக்கள் நம்பும்படி சொல்றீங்க பாத்தீங்களா? அந்த திறமை யாருக்குமே இருக்கு.
ஏமா பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
நான் கேட்ட கேள்வி என்ன?
குருவாயூருக்கு குருவாயூர்னு ஏன் பெயர் வந்துச்சு?
அதுக்கு நீங்க சொன்ன விளக்கம் இதுதானே?
நீங்க கேட்ட கேள்விக்கு நான் சொன்ன பதில் சரியானதுதான்.
நான் கேட்ட கேள்விக்கு நீங்க சொன்ன பதில் உண்மையா?
உண்மைதான்.
உண்மை உண்மை.
உண்மைதாமா? உண்மைதான்.
கேளுங்க, மத்தவங்கள்ட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசாதீங்க சுவாமி.
என்ன நீங்க மட்டும் பேசுற மாதிரி என்கிட்ட பேசாதீங்க.
நீங்க கதையை எப்படி வேணாலும் பேசுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
சரி.
ஏன்னா புராணங்களுக்கு வந்து கதையே கிடையாது. எத்தனையோ கதைகளை எங்கிட்ட வேணாலும் திரிச்சு நம்ம பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம், இருக்குன்னு பேசலாம், இல்லைன்னு பேசலாம்.
ம்.
ஆனா உண்மையை பேசணும். நான் கேட்ட கேள்வி என்ன? குருவாயூருக்கு காரணம் என்னன்னு கேட்டேன். சொன்ன பதில் உண்மைன்றீங்க. நிமிஷத்துக்கு ஒரு முறை சொன்னீங்களே நாராயணா நாராயணன், அந்த நாராயண மேல சத்தியம் பண்ணி சொல்லுங்க, நீங்க சொன்ன உண்மைன்னு.
என்னுடைய பாட்டன் பெருமாள் மீது ஆணையாக நீங்க கேட்ட கேள்விக்கு நான் சொன்ன பதில் உண்மை.
உண்மையா?
உண்மைதான்.
உண்மை உண்மை உண்மை.
உண்மைதானா? உண்மைதான்.
நான் உண்மைன்னு தானே சொல்றேன், ஏன் கத்துறீங்க?
அதுக்கு ஏமா இவ்வளவு உசுருவா கத்த விடுற?
சரி சுவாமி, அந்த காரணத்தை சொல்லுங்க.
வந்த காரணத்தை எங்களுக்கு எப்ப சொல்லணும் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? குருவாயூருக்கு குருவாயூர்னு ஏன் பெயர் வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கல்ல, பயப்படாதம்மா. பாவம் சின்ன பிள்ளை உன்னைய பார்த்தாலும் எனக்கு பாவமா இருக்கு அப்படிலாம் கேட்க மாட்டேன், பயப்படாதீங்க. இப்ப என்னுடைய பெருமாள் தான் இங்க இருக்காரு.
குடிச்ச பால் கொம்மட்டில் இருக்கு, இவங்களை பார்த்து நாங்க பயப்படுறோம்.
ஆத்தா இருளாகி இருளப்பன் ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, உருளப்பனா மாறுறேன்.
இருளப்பா ஏங்க பேசாம நான் வாட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன் வழியில, தேவையில்லாம என்னை கடுப்பேத்துறீங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியாது.
சரி
பரவாயில்ல, ஒரு விஷயத்த கேட்டேன், பதில சொல்லிட்டீங்க.
சரி.
நீங்க வந்த காரணத்தை சொல்லுங்க.
ஏன்னா அம்மாவுக்கு ரொம்ப பேசுறோம்னு நினைப்போம்.
சொல்லுங்க, பதில சொல்லுங்க. இது வந்த விஷயத்த சொல்லுங்க.
வந்த விஷயத்தை நான் சொல்றேன்னம்மா. இப்ப ஒரு சின்ன விஷயம் அதுக்கு முன்னால கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
என்ன கேட்க போறீங்க?
திருப்பதிக்கு ஏன் திருப்பதின்னு பேர் வந்துச்சு?
தெரியாம குருவாயூரை கேட்டுவிட்டேன், அதுக்காக திருப்பதி கேட்பீங்க?
அங்க இருக்கிறது யாரு?
மகாவிஷ்ணு ஆகப்பட்டவர் அவரும் மகாவிஷ்ணு பெருமாளாக.
இங்க இருக்கிறது யாரு? பிறகு என்ன, நான் ஒன்றும் சம்பந்தமே இல்லாத ஒன்ன கேட்கலையே. திருப்பதிக்கு ஏன் திருப்பதின்னு பேர் வந்துச்சு?
அது எதுக்கு
சொல்லித்தே ஆகணும் அப்படின்னு கட்டாயம் தான் கிடையாது. பாவம் தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லையா என்கிட்ட மன்னிப்பு கேட்டு உள்ளவமா,
நான் சொன்னதே சொல்லாதீங்க, வேற ஏதாவது புதுசா சொல்லுங்க.
மன்னிப்பு கேட்டு உள்ளவமா. சொன்னதா சொன்ன தவறு கிடையாது, புரியுதுங்களா?
என்ன பெரிய கம்ப சாஸ்திரத்தை கேட்டுட்டீங்க. குருவாயூரை பத்தி கேட்கும் பொழுது நீங்க அதை சுத்தி தான் கேட்பீங்கன்றது எனக்கு தெரியாதா? என்ன நான் வேற எதிர்பார்த்தேன்.
ஆனா நீங்க நான் வேற மாநிலம் போனேன், நீங்களும் வேற மாநிலம் போயிட்டீங்க.
ஏன்னா சம்பந்தமே இல்லாத ஒன்ன பேசி நம்மளும் குழப்பி அவங்களையும் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க கூடாது. என்னதான் இருந்தாலும் அந்த வட்டத்துக்குள்ளதான் நிக்கணும். சொல்லுங்க.
மதுரையை பத்தி என்ன கேட்டாலும் சொல்லி போடுவேன்னு நான் வேற மாநிலத்துக்கு போன மாதிரி நீங்களும் வேற மாநிலத்துக்கு போயிட்டீங்க. ஆக அப்பேற்பட்ட திருப்பதி, திருப்பதி பேர் காரணம் எதற்காக திருப்பதின்னு பேர் வந்தது, திருப்பதியில் இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன அப்படின்னா நிறைய சொல்லலாம். ஆனா அதுக்கு காலதாமதம் இல்லை, அதுக்காக பாக்குறேன். வேற தெரியாதுன்னா ஒண்ணும் கிடையாது. இருந்தாலும் சாமி கேட்டதுக்கான பதிலை சொல்லி ஆகணும். ஆனா நான் தனியா பேசுறதுக்கு பைத்தியம் கிடையாது.